தீபாவளி திருநாளான தீபாவளி வர அக்டோபர் இருபது திங்கட்கிழமை கொண்டாடப்பட இருக்கு. கிருஷ்ணர் நரகாசுரனை வதம் செய்தனால தான் தீபாவளியை கொண்டாடுறோம். நம்ம தமிழ் பாரம்பரியப்படி நரக சதுர்த்தசி திதியில தான் தீபாவளியை கொண்டாடுவோம். அது மட்டும் இல்லாம சதுர்த்தசி திதி பிரம்ம முகூர்த்த நேரத்துல வர நாள் தான் தீபாவளி. அக்டோபர் இருபது திங்கட்கிழமை சதுர்த்தசி திதி பிரம்ம முகூர்த்தத்துல வருது. அதனாலதான் அன்னைக்கு தீபாவளியை கொண்டாடுறோம். அதனாலதான் தீபாவளி அன்னைக்கு கங்கா ஸ்நானத்தை பிரம்ம முகூர்த்த நேரத்துல பண்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. தீபாவளி அன்னைக்கு எல்லா நீர்நிலைகளிலும் கங்காதேவி எழுந்தருளுவதாக ஐதீகம். இந்த நாள்ல கங்கையில் நீராடினால் பாவங்கள், துன்பங்கள், நம்முடைய வாழ்க்கையில இருக்க கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்மளால கங்கையில போய் எல்லாராலையும் நீராட முடியாது. அதனாலதான் தீபாவளி நாளில் கங்கா ஸ்நானம் மிக முக்கியமானதாக சொல்லப்படுது. தீபாவளி அன்னைக்கு அதிகாலையிலே எழுந்து பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி அவங்க கையாலே தலைக்கு நல்லெண்ணெய் வச்சு விட சொல்லுங்க. உடல் முழுவதுமே நல்லெண்ணெயை தேய்த்து விட்டு பெரியவங்க கையால சீயக்காய் வாங்கிட்டு போய் கங்கையை